உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான்.
தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடை தான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது
சுரேஷ் டிம்பர்ஸ். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் PRA lodge என்ற தனியார் விடுதியில் வாடகைக்கு ரூம் எடுத்து கும்பகோணத்திலிருந்து ஐயப்பன் மற்றும் வெங்கடேஷ் ஆகிய நபர்கள் இப்பகுதியைச் சேர்ந்த புரோக்கர்கள் மூலம் போலியான நாகமாணிக்கத்தை விற்பனை செய்ய வந்து தங்கி இருந்தபோது பணப்பரிமாற்றத்தின் போது கைது செய்யப்பட்டுள்ளனர். தஞ்சை திருவாரூர் பகுதியைச் சேர்ந்த ராஜாராமன், உதயகுமார், ஐயப்பன், உதயச்சந்திரன், வெங்கடேஷ் உட்பட பல்லடம் பகுதியைச் சேர்ந்த பெண் என 7 பேர் தற்போது பல்லடம் காவல் ஆய்வாளர் மாதையன் தலைமையிலான போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்ததை தொடர்ந்து அதிரடியாக தற்போது கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.